அனைவருக்கும் வணக்கம். நாம தினமும் பல செய்திகளை பார்த்திருப்போம், நிறைய செய்திகளை கேட்டிருப்போம். அது மாதிரி வந்த செய்திகள்ல முக்கியமான சில செய்திகளை உங்கள் பார்வைக்காக கொடுக்குறோம். நான் கார்த்திகேயன் உங்களுடன். அதாவது மேற்கு வங்கத்துல பாஜக எம்எல்ஏவா இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கக்கூடிய திரு சுவந்த் அதிகாரி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தார். அதாவது சப்கா சாத் சப்கா விகாஸ், அந்த கோஷம் இனிமேல் வேண்டாம், ஏன்னா நம்ம தனியா ஒரு அடையாளத்தோட இருக்க வேண்டாம், அதனால நம்ம இந்த சிறுபான்மை பிரிவு அப்படின்னு இல்லாம எல்லாரும் ஒரே இதுவா அணியா இருப்போம் அப்படின்னு சமீபத்தை ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அதனுடைய விவரத்தை பார்ப்போம் அப்படின்னா, ஏன்னா பல பேர் பல விதமா அதை சொல்லும்போது நம்மளுடைய விவரத்தை தருவோம் அப்படின்னு. அதாவது இது வரைக்கும் சப்கா சாத் சப்கா விகாஸ் சொன்னோம். ஆனா இப்போ ஜோ ஹமாரா சாத் ஹம் உன்கே சாத், அதாவது யார் நம்மோட இருக்காங்களோ நம்ம அவங்களோட இருப்போம். அதாவது தேசியவாதிகளை சொல்றாரு, தேசத்துக்கு எதிரானவர்கள் ஒரு பக்கமும் தேசியவாதிகள் ஒரு பக்கமும் அப்படிங்கிற விதத்துல அவர் இந்த கோஷத்தை முன் வச்சிருக்கார். இது வரைக்கும் சொன்னது போதும், இனி நாம இப்படி சொல்லுவோம் அப்படிங்கிற விஷய விதத்துல தான் அவர் அந்த விஷயத்த சொல்லியிருக்கார். இது வந்து கொல்கத்தால பாஜக மாநில செயற்குழுல அவர் பேசியிருக்கார். அந்த நந்திகிராம் அப்படிங்கிற கிராமத்துல வந்து கொடுத்த பேசினார். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினெட்டு தொகுதியில பன்னெண்டு தொகுதியா மாறிச்சு, பன்னெண்டு தொகுதியா குறைஞ்சி போச்சு. அப்போ இந்த வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் போது கூட அது அவர் வந்து விமர்சனத்துக்கு உள்ளானார் இந்த மாதிரி முழக்கங்களால. ஆனால் இவர் சொன்ன இந்த முழக்கத்துக்கு எந்த ஒரு பாஜக தலைவரிடமிருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் வரவில்லை அப்படின்னு பார்த்தோம். இன்னொன்னு, இதே மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி பாஜக மாநில தலைவர் சுகந்தா மஜும்தார் அவர் என்ன சொல்றாருன்னா, மத்திய ஏஜென்சிகளை பயன்படுத்துறதுனால இந்த ஆளும் திருநல திரிணாமுல் காங்கிரஸ் ஆஹ் தலைவர்களை வந்து சிறையில் அடைக்கிறது மூலமா நம்ம வந்து கட்சி வெற்றி தேர்தலில் வெற்றி பெற முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். அதுலயும் பாத்தீங்கன்னா சில நேரத்துல ஒருத்தரை கைது செய்ய சிறுவழி நடவடிக்கை எடுக்கும்பொழுது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொழிலாளர்கள் கேட்பாங்க. ஆனா அது அந்த தொகுதியில வெற்றியை உறுதி செய்யும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நடக்காது. ஒரு தலைவரை கைது செய்வது அந்த தொகுதியில் வெற்றியை உறுதி செய்ய செய்யும் என்று நம்ம கட்சி நினைக்கலாம், ஆனால் அது சாத்தியம் இல்லை அப்படின்னு அவர் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கார். திரு annamalai அவர்கள், பாஜக மாநில தலைவர் திரு annamalai அவர்கள், முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்கள் வந்து திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக மாறிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற விதத்துல இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார். அதனுடைய விவரத்தை நம்ம பார்ப்போம். ஏன்னா பள்ளி கல்லூரி மாணவர்கள்கிட்ட ஜாதி இன உணர்வை அதாவது தவிர்க்கணும் அப்படிங்கிற இடத்துல வன்முறையை தவிர்க்கணும், நல்லிணக்கம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதுல சொல்லி தமிழக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீதிபதி சந்துருன்ற ஒரு தலைமையில ஒரு ஒரு நபர் குழு அமைச்சாங்க. அந்த அறிக்கை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கப்பட்டு அதில் உள்ள பரிந்துரை எல்லாம் நிறைய நம்ம ஊடகங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. அதுல என்ன பெரிய இதுன்னா, அதுல சொல்லப்பட்ட பரிந்துரைகள் நிறைய பொதுமக்களால ஏற்றுக்கொள்ள முடியாத பல பரிந்துரைகளா இருக்கு. ஏன்னா மாணவ சமுதாயத்துக்கு நடுவுலயே ஆஹ் வேற்றுமையை கொண்டு வந்திருக்குது. இதை வந்து பாஜக உள்ளிட்ட பல்வேறு அமைப்பும் பல நேரங்களில் எல்லா சமூக அமைப்பும் சேர்ந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஜூன் பத்தொன்பது அன்னைக்கு ஏற்கனவே அந்த அறிக்கையில் உள்ள சில சாராம்சங்களை சொல்லி ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கள்ளர் சீரமைப்பு, ஆதி திராவிட நலத்துறை பள்ளியை வந்து பள்ளிக்கல்வித்துறை கீழே கொண்டு வரணும், இதுவரை தனியா இருந்த அந்த துறையை இது கீழே கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த சமூகத்தை சேர்ந்த மாணவ மாணவியரோட கல்வி பத்தி இத்தனை வருஷமா பேசாதவங்க, எந்த முன்னேற்றத்தை பத்தி பேசாதவங்க, எந்த ஒரு ஆய்வு செய்யாம, எந்த இடத்துலயும் ஒரு கள ஆய்வு செய்யாம ஒரு பரிந்துரை, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை விட பெருசா பாத்தீங்கன்னாக்க, அந்தந்த பகுதியில பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூக ஆசிரியர்களுக்கு அந்த பள்ளியில உள்ள உயர் பதவிகள் மறுக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பரிந்துரை. இதுல என்ன அப்படின்னா, கல்வியின் பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்துல அப்போல இருந்து இப்போ வரைக்கும் ஆசிரியர் பெருமக்கள்ல மேல நமக்கு எந்த நிலையும் ஒரு சந்தேகம் இருந்ததில்லை. இவங்க பார்த்தா இப்ப புதுசா இந்த மாதிரி ஒரு இது கலப்புறாங்க. இன்னொன்னு, பசங்களை வந்து பெயரோட அகல வரிசை ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர்னு சொல்லி அதுல அந்த வருஷப்படி உட்கார வைக்கணும், சமூக நீதி மாணவர் குழு ஒண்ணு உருவாக்கணும் அப்படின்னு ரொம்ப பயங்கர காமெடியான ஒரு பரிந்துரை எல்லாம் கொடுத்துருக்காரு. இதை விட ஏன் இது தேர்தல் வைக்கணும், மாணவர் தேர்தல் வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாங்க. இப்போ பள்ளி தலைமை ஆசிரியர் அந்த வகுப்பாசிரியர்கள்லாம் சொல்ல வேண்டிய பரிந்துரைய, அவங்க செய்ய வேண்டிய பணிகளை ஒரு ஆளுங்கட்சி சொன்ன ஒரு குழு அது வந்து சொல்றதை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு தனிநபர் குழு ஆசிரியர்களுக்கானதை செய்யறது நம்ம எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறத அறிக்கை கொடுக்குறாங்க. இன்னொன்னு, மாணவர்கள் நெத்தியில குங்குமம் வைக்கக்கூடாது, விபூதி வைக்கக்கூடாது, புனிதமான கயிறை கட்டக்கூடாது அப்படின்லாம் இருக்கும்போது இது வந்து ஒரு மத சார்பான மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படிங்கும்போது அந்த சமயத்தினுடைய அடையாளத்தை அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு தான் பாக்குறோமே தவிர வேற எந்த காரணம் இருந்தாலும் இதை ஏத்துக்க முடியாது. இது திமுகவோட நாடகம் தாங்கிறது நல்லா தெரியுது அப்படின்ற மாதிரி அந்த கருத்தை சொல்றேன். இன்னொன்னு, பள்ளியில மாணவர் தேர்தல் நடத்துவதுங்கிறது எவ்வளவு ஆபத்தான ஒரு பரிந்துரையா இருக்குன்னா, ஏற்கனவே இவங்க கல்லூரி தேர்தல்கள்ல திமுக வந்து என்னெல்லாம் பண்ணாங்க, மாணவர் சமுதாயத்தை எப்படி பாழ்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னதை பார்த்திருக்கிறோம். சோ உங்க அரசியல் லாபத்துக்காக பள்ளி மாணவர்களை பலியிடாதீங்க அப்படிங்கிற விதத்துல சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை ஆறு நடந்த செயற்குழுல மாநாட்டுல அந்த சமூக நீதி அடையாளங்களை கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கிற திரு சந்துரு அவர்களுடைய அறிக்கைக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சிருக்கோம், தீர்மானம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால திரு சந்துரு அவர்கள் வருத்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிகிறது. சமீபத்தில் ஒரு விழால கூட ஒரு இந்த அறிக்கையை பத்தி பேசும்போது நூலகம், அறநெறி இதெல்லாம் பத்தி பாஜகவுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற விதத்துல திரு சந்துரு அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தாங்க. ஆனா திரு சந்துரு அவர்கள் குறிப்பிட்ட அந்த எரிந்து போன யாழ்ப்பாண நூலகத்தையும் இந்திய புத்தகங்களுக்கான பிரத்யேக அந்த ஒரு பகுதியும் ஒரு செக்ஷனையும் திறந்து பதினாறாயிரம் புத்தகங்களை கொடுத்து பண்ணது பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் தலைமையிலான அரசுதாங்கிறது அவருக்கு தெரியும். அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல பதினோரு மில்லியன் அமெரிக்கன் டாலர் மதிப்புல கலாச்சார மையம் அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க திரு modi அவர்கள் தலைமையிலான அரசு தான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு மக்களை சீரழிச்சிட்டு இருக்கிற இந்த திமுக அரசு குழுவுல இருந்துகிட்டு அவரு நூலகம், அறநெறி, கலாச்சாரம் இதெல்லாம் பத்தி பேசுறாரு, எங்களுக்கு நீங்க பாடம் நடத்த வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அறிக்கையில சொல்றாரு. இன்னொன்னு, திமுக ஆட்சி வந்ததுல இருந்து ஒரு ஒரு நபர் குழு, அந்த குழு, இந்த குழு, பல குழு இப்படியே போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த குழுல எல்லாம் இவங்க இருக்கிறாங்க. நீதிபதி சந்துரு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கொடுக்குற அறிக்கை எப்படி இருக்கும் அப்படிதான் இருக்கும். அவர் அளித்திருக்கும் அறிக்கைக்கும் அதாவது எதிர்ப்பை வந்து ஏத்துக்கவும் முடியல அவரால். அதுதான் சொல்றாங்க. இப்ப சந்துரு அவர்கள் வந்து இங்க மாணவ சமுதாயம் பாதிக்கப்படும்படியான ஒரு அரசு குழு, இது வந்து அரசோட குழு, அது கொடுத்த அறிக்கை அப்படிங்கும்போது அது அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அறிக்கை வந்து அந்த குழுவோட அறிக்கைக்கு தான் எதிர்ப்பு. இவர் எழுதின தொடர்கதை, நாவல் அதுக்கெல்லாம் இல்லை. அதனால இதற்கு பதிலளிக்க வேண்டியது தமிழக அரசு தான், சந்துருங்கிற தனிநபர் கிடையாது அப்படிங்கிற விதத்துல அந்த அறிக்கை கொடுத்திருக்காரு. இன்னொன்னு, இந்த திமுக ஆட்சிக்கு வரது காலத்துல அந்த காலத்துல முன்ன மாணவர்கள்கிட்ட வந்து ஜாதி பிரிவினை எல்லாம் ரொம்ப கிடையாது, அதிகமாக இருந்ததே கிடையாது. இங்கான ஒன்று ரெண்டு சம்பவங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த விதத்துல திமுக வந்ததுக்கு பிறகுதான் அது பெருகிருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் திரு சந்துரு அவர்களோட முதல் அறி கேள்வியாவே அதான் இருந்திருக்கணும். முன்னாடி எல்லாம் இல்லையே, இப்ப ஏன் இருக்கு அப்படிங்கிற கேள்வி அவர் வச்சிருக்கலாம். ஆனா அது வைக்கல. இந்த கேள்வி முன்வைக்கணும்னா அவர் வந்து ஒரு நடுநிலையாளரா இருந்திருக்கணும், பாரபட்சம் இல்லாதவரா. ஆனா அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இன்னொன்னு, ஆஹ் அந்த அறிக்கையோட பரிந்துரை என்னன்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது சி அதுல வந்து காவி மயமாக்குதல் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. அப்பவே இந்த அரசோட உள்நோக்கம் அப்படிங்கிறது தெரியுது நல்லா. இந்த அரசு உள்நோக்கத்தோட இந்த அறிக்கையை கொடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. என்ன சொல்றாருன்னா சந்துரு அவர்களே, இந்த அறிக்கை கொடுத்ததோட உங்களுடைய பணி முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இதுக்கு மேல உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஜனநாயகத்துல வந்து அரசு பொதுமக்கள் சார்ந்த எந்த நடிக்கை நடவடிக்கைக்கும் ஆதரவு இருக்கும், எதிர்ப்பு தெரிவிக்கிறது எல்லாமே இருக்கும். பொறுப்புள்ள ஒரு எதிர்கட்சியோட பணி. அதனால மாணவர்கள் சமுதாயத்தின் மீது இப்படி திணிக்கிறதை நாங்க எதிர்க்கிறோம். அரசியல் பேசணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா திரு சந்துரு அவர்களே, நீங்க வந்து அதிகாரப்பூர்வமா திமுகவில் இணைஞ்சு செயல்பட்டு பேசுங்க. அதை விட்டுட்டு சுயலாபத்துக்காக இந்த அரசு குழுவுல இருந்துகிட்டு மக்கள் வரி பணத்தை வாங்கிக்கிட்டு திமுகவோட கொள்கையோ ஆஹ் அந்த பேர்ல அரசு குழுன்ற பேர்ல திமுகவோட அறிக்கையை வந்து மாணவர் சமுதாயத்து மேல திணிக்காதீங்க. அதனால அப்படி பண்ணீங்கன்னா அதுக்கான எதிர்ப்பு நிச்சயம் இருக்கும் அன்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அறிக்கையை நிறைவு செஞ்சிருக்கார் மாநில தலைவர் திரு annamalai அவர்கள். நன்றி.